மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆடிப்பூர பெருவிழாவில் பல ஊர்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஆன்மீக பால்குடம் ஊர்வலத்தில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். நெகிரி செம்பிலான் சிரம்பான் ஜலான் லாபு பத்தாவது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் மலையனூர் ஆலயத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியளவில் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பங்காரு அடிகளார் வழிபாட்டு மன்ற தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. நாடு முழுவதும் பல ஊர்களில் இருந்து விழாவிற்கு பத்து பேருந்துகளிலும் பொது வாகனங்களிலும் திரளாக வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஆதி பராசக்தி அம்பாளுக்கு காணிக்கை செலுத்தினர். மிகவும் கோலாகலமாக நடத்தப்பட்ட இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடிப்பூர விழாவிற்கு ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் மற்றும் மதிப்புமிகு ஓம்ஸ் தியாகராஜன் ஆகிய இருவரும் சிறப்பு வருகை வந்ததுடன் அவர்களுக்கு ஆதிபராசக்தி நிர்வாகம் பொன்னாடை மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஆன்மீக சமய தொண்டாற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தை பாராட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் மூன்றாயிரம் ரிங்கேட் நிதி வழங்கினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் சிரம்பான் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி வார வழிபாட்டு மன்றம் மலேசியாவில் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பங்காரு அடிகளார் வழிபாட்டு தலங்களை பல பகுதிகளில் அமைப்பதற்கு முன்னோடியாக இருந்து ஆன்மீக சேவையாற்றி வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.